மிஸ்டர் கதிர், ஒரு நிமிஷம். மிஸ்டர் கதிர், உங்களோட ட்ரெஸ்ஸு அதுக்கப்புறம் அந்த ஸ்கிரிப்ட் புக்ஸ் எல்லாம் எங்கள் வீட்டில் இருக்கு. நீங்கள் வந்து எடுத்துக்கிறீங்களா இல்லை கொடுத்து அனுப்பிட்டுமா?
என்ன மன்னிச்சிரு தேவி, தப்பு முழுக்க முழுக்க என் மேலதான்.
ஆ, உங்களுக்கு வர சங்கடமாக இருந்தா சொல்லுங்க, நான் வேணும்னா என் தம்பி ராஜேஷ் கிட்ட கொடுத்து அனுப்புகிறேன்.
தேவி, எங்க அம்மா உயிரை காப்பாத்தணுங்கிறதுக்காக நான் உனக்கு பெரிய அநியாயம் பண்ணிட்டு இருக்கேன். இது பெரிய தப்புங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. எப்படி என்னன்னு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுன்னு எனக்கு தெரியல. Devi, sorry Devi, I'm sorry.
இந்த ஸ்டோரி புக்ஸு அதுக்கப்புறம் அந்த ஸ்கிரிப்ட் ட்ரெஸ்ஸை தவிர வேற ஏதாவது திங்ஸ் இருக்கா? நான் என்ன கொடுத்து அனுப்பும் போது மிஸ் ஆகிடக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் கேட்டேன்.
Devi please, வார்த்தைகளால என்ன கொல்லாத. என்ன நினைச்சா எனக்கு என்ன நினைச்சா எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. I'm sorry Devi.
You don't need to worry. நீங்கள் ஏதாவது நான் மிஸ் பண்ணிட்டேன்னு நினச்சிங்கன்னா என்னோட ஃபோன் நம்பர் உங்ககிட்ட இருக்குல்ல, ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, நான் கொடுத்து அனுப்பிடுறேன். ஓகே ராஜேஷ் போலாமா? என்னடா பாக்குற, வா.
தேவி, உனக்கு என் மேல கோவம் இருக்கு, எனக்கு நல்லா தெரியும். ப்ளீஸ் அந்த கோவத்தை கொட்டிடு. நல்லா வாய்க்கு வந்தபடி என்னை போட்டு நல்லா திட்டு.
இல்லைன்னா நீ உன் உன் காலில் போட்டுருக்கிற செருப்பு கழட்டி என்ன ஆத்திரம் தீர அளவுக்கு நல்லா அடி. ஆனா இப்படி கேஷுவலா பேசுற மாதிரி பேசி என்ன கொல்லாத.
கதிர் சார், எப்போ நீங்க என்ன மறந்துட்டு இன்னொரு பொண்ணு கழுத்துல கல்யாணத்துக்காக தாலி கட்ட ரெடியா இருந்தீங்களோ அந்த நிமிஷமே உங்களை விட்டு நான் ரொம்ப தூரம் போயிட்டேன். எனக்குள்ள இப்ப வலியே இல்லை. இனிமே வலிக்கவும் வலிக்காது. நான் பொய் சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இல்ல, I promise. பொய்யெல்லாம் இல்லை, நிஜம்தான். நான் இப்போ சந்தோஷமா இருக்கேன். எந்த பாரமும் என் மனசுல இல்ல. I'm happy. இது கூட நான் பொய்யாலாம் சிரிக்கல, மனசார தான் சிரிக்கிறேன். நீங்க என்ன நம்பல? ம், நோ, நம்மளை சுத்தி இத்தனை பேர் இருக்காங்களே, இவங்களுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை. அவங்க யாருன்னு எனக்கு தெரியவும் தெரியாது. அவங்க யாரோ நான் யாரோ, அந்த மாதிரி தான். அவங்கள மாதிரி யாரோ ஒருத்தர் தான் நீங்க எனக்கு கதிர் சார். இனிமே உங்களுக்காக நான் வெயிட் பண்ணவே மாட்டேன். என் கண்லேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வராது. Good bye.
இல்லைம்மா, மாப்பிள்ளை மேலே எந்த தப்பும் இல்லை. அவங்க அம்மாவை காப்பாற்றத்தான்.
அக்கா, நீங்கள் அப்படி பேசுறீங்க, என்னால் நம்பவே முடியல.
ராஜேஷ், இங்க பாரு. திரும்ப வீட்டுக்கு போகும்போது ஏசிலாம் ஆன் பண்ணாத, விண்டோஸ் இறக்கி விட்டுட்டு ஃபாஸ்டா போ. சில்லுன்னு மூஞ்சில காத்தடிச்சா சூப்பர்வா இருக்கும். வா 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 போலாம்.
மாப்பிள்ளை ஏட்டா இப்படி அழுற?
பாவம் பண்ணிருக்கல மாமா, அழுதுதானே ஆகணும்.
அவ நல்லவ, ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அவளை. எனக்காக அவ நிறைய அழுதுட்டா. இனிமே வாழ மாட்டா. அவ இனிமே அழமாட்டா, நல்லா இருப்பா அவ. அவ நல்லா இருக்கணும். நான் தான் நான் தான் பாவி, நான் அழணும். அவளை நான் படுத்தின கொடுமைக்கு காலம் ஃபுல்லா எவ்வளவு அழுதாலும் என் பாவம் தீராது. வாங்க வாங்க போலாம்.
எல்லாம் அவளோட இஷ்டம், தாங்கிற திமிரு. இப்ப கடைசியில என்னாச்சு? கோர்ட்ல வந்து நிக்குது. அவன் டைவர்ஸ் கேட்டா என்னையாண்ட கேட்கிற, வீட்டுல என்ன பெத்தவன் ஒருத்தன் இருக்கான், அவனை கேளுன்னு சொல்ல வேண்டியதானே. கிளம்பி போயிட்டா. அவ எப்படி சொல்லுவா? பெரியவங்க மேல பயம் மரியாதை இருந்தா தானே அப்படி எல்லாம் தோணும். தேவி தான் அடங்காப்படாரி. இந்த ராஜேஷ் இருக்கா போனா அக்காவுக்கு துணையா?
ராஜேஷ் நான் போலேன்னு தான் சொன்னான். சந்தோஷம் பாரதியும் தான் ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பிச்சி வச்சாங்க. சொல்லேன்டா சந்தோஷ்.
இல்லை, அது ராஜேஷ் போகிறானோ இல்லையோ கண்டிப்பாக தேவி போயே தீருவா. அட்லீஸ்ட் ராஜேஷ் போனால் ஒரு துணையாக இருக்கும்னு நினச்சி தான் அவனை நான் கூட அனுப்புனேன்.
தேவியை போக விடாம தடுத்தா என்ன மாமா நடக்கும்?
அட்லீஸ்ட் டைவர்ஸ் கிடைக்காம இருக்கும்ல. அம்மாவும் பிள்ளையும் கேட்டா உடனே டைவர்ஸ் கொடுத்துடணுமா? அறிவு கிட்ட போய் இவ கொடுத்துருவா. காலம் பூரா அவஸ்தைப்பட போறது நான் தானே.
மாமா, டைவர்ஸ் கிடைக்காததுக்கும் சேர்ந்து வாழறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஒருவேளை தேவி இப்ப கோர்ட்டுக்கு போகலைன்னா டைவர்ஸ் கிடைக்காததா? ஆனா கதிரும் தேவியும் உடனே சேர்ந்து வாழ்வாங்களா?
அப்படி ஒண்ணு நடக்கும்னா அனுப்புனது தப்புதான். ஆனா நிலைமை அப்படி இல்லையே.
அவளுக்கு தாங்கிற அகங்காரம். கல்யாணத்துக்கு அப்புறமா மாறுவான்னு பார்த்தேன், பொண்ணு மாறல. நாம தான் எல்லாத்தையும் சுமந்து சாகணும், அதான் விதி.
தேவி நிறைய மாறிட்டா மாமா. தேவி கல்யாணம் பண்ணிக்கிட்டதே மாற்றம் தானே.
நீ சொல்றது சரிதான் பாரதி. ஆனா அண்ணன் பேச்ச கேட்டா தேவிக்கு தானே நல்லது. இப்ப பாரு, வாழ்க்கையே பறி கொடுத்துட்டு நிக்கிறா.
தேவியோட வாழ்க்கையும் சந்தோஷமும் நாம தேடி கொடுத்தது இல்ல மாமா. பூட்டின வீட்டுக்குள்ள தண்ணி கூட இல்லாம பட்னி கடந்து கதிர கணவனா அடைஞ்சது தேவி வலிய தேடிக்கிட்ட வாழ்க்கை. தேவிக்காக நாம ஒன்னும் செய்யல. அப்படிப்பட்ட தேவியே கதிர மனசுல இருந்து தூக்கி வீசிட்டானா? நிறைய பட்டுட்டா மாமா. கதிர் போனா போகட்டும்னு தேவி விட்டுடல. யாருக்குமே பணியாத தேவி கதிர்கிட்ட வாழ்க்கை கொடுன்னு கெஞ்சி பிச்சை கூட கேட்டுட்டா.
இதில் தேவியோட தப்பு எதுவுமே கிடையாது. கதிர்னால தேவியை காப்பாற்றிக்க முடியல. ஃப்ராங்காக சொல்லணும்னா இதில் தேவிக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. கதிருக்கு தான் நஷ்டம். Kathir is the loser. அப்பா, தேவி வந்துட்டா போல் இருக்கு. நீங்கள் தயவுசெய்து அவளை ஏதாவது கேட்டு அவளை அஜிடேட் பண்ணிடாதீங்க.
ஆமா மாமா, என் புள்ள ரொம்ப நொந்து போய் வந்திருப்பா. நீங்களும் ஏதாவது சொல்லி அவளை அழ வச்சிடாதீங்க.
நான் என்ன சொல்ல போறேன்? நான் சொல்லி என்ன நடந்தது, என்ன நடக்க போகுது? ஒண்ணு நடக்காது. அந்த பொன்னி வலி எல்லாம் பார்க்க வேண்டாம்னு முன்னாலே போய் சேர்ந்துட்டா. எனக்கு தான் அது கொடுத்து வைக்கல.
சித்தி, ரொம்ப டயர்டா இருக்கு. சூடா ஒரு கப் காஃபி போட, சக்கரை ஜாஸ்தியா போடு, சரியா? என்ன என்னாச்சு எல்லாருக்கும்? எல்லாரும் உம்மன் இருக்கீங்க. ஆ, என்ன
நாங்கள் ஏன் ஒரு மாதிரி இருக்கோம்னு உனக்கு தெரியாது? ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்குறியா தேவிமா? நீ பண்ணது ரொம்ப தப்பு. டைவர்ஸுக்கு ஒத்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப தப்பு. யாரு கேட்டு இந்த மாதிரிலாம் தூக்கி வளர்த்த என் மனசே கஷ்டப்படுதுன்னா அவர் மனசே எவ்வளோ சங்கடப்படும்னு யோசிச்சு பார்த்தியா நீ? நீ பண்ணது தப்புமா?
சித்தப்பா? சித்தப்பா வேண்டாம், இது ஒரு சாக்கா சொல்லி நைட் உட்காந்து குடி குடின்னு குடிக்கக்கூடாது. ஆ, நான் சந்தோஷமா தான் இருக்கேன் சித்தப்பா, எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை. உங்க எல்லாருக்கும் தான் சொல்றேன், கொஞ்சம் சிரிங்களேன். யாரும் என்னை பத்தி எதுவும் கவலைப்பட வேண்டாம், புரிஞ்சுதா? ஆ, வந்தோனே இவர் என்ன இன்னும் டென்ஷன் ஆக்கிட்டாரு. சீக்கிரம் காஃபி கொண்டு வா, சக்கரை ஜாஸ்தியா போட்டு. ம்.
பாருங்கண்ணா, ஒண்ணுமே நடக்காத மாதிரி எப்படி பேசிட்டு போறா பாருங்கண்ணா. இவளை இந்த மாதிரி உன் கண்ணு முன்னால காட்டுறதுக்காக நான் இவளை தூக்கி வளர்த்தேன். என்ன மன்னிச்சிருங்க என்ன.
டேய் டேய் நிறுத்துறா, ஏன்டா ஒப்பாரி வைக்கிறேன்? அதான் சொல்லிட்டு போனல்ல சந்தோஷமா போறேன்னு. நீங்களும் சந்தோஷமா இருங்க, கொண்டாடுங்க. எனக்கு நிறைய சர்க்கரையை கொட்டி ஏதாவது குடிக்க கொடுமா, குடிச்சிட்டு சாகறேன்.
ஆக்சுவலாக பத்து ஸ்பூன் சக்கரை போட்டு குடிக்க வேண்டியது நான் தான். அவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறேன் இன்னைக்கு. Thank God. So Devi chapter over. அடுத்தது க்ளோஸ் பண்ண வேண்டிய சாப்டர் பாரதி.
பெரியப்பா, கதிர் மாமா ஏதோ கம்பல்ஷனில் தான் டைவர்ஸ் பண்ணுறாரு பெரியப்பா. இல்லை, அவர் முகமே சரியில்லை. தப்பு கதிர் மாமா மேலே இல்லை பெரியப்பா.
ஆமாண்டா, யாருமே தப்பு பண்ணலடா. எல்லா தப்பும் நான் தான் பண்ணிருக்கிறேன். நான் தான்டா தப்பு.
பெரியப்பா, நான் அப்படி சொல்ல வரல.
ஒன்னும் பேச வேண்டாம்டா, தயவு செய்து என்ன கொஞ்சம் தனியா விடு போ.
சாரி பெரியப்பா, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வரல. ஆனால் இதை உங்களுக்கு தெரியப்படுத்தணும். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லது, நல்லது நடக்கும்.
என்ன நல்லது நடக்கும், என்ன தெரியணும், என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது எல்லாம் தான் தெரிஞ்சு போச்சடா.
கவுன்சிலிங் பண்ண மேடம் என்கிட்ட பேசினாங்க. பெரியப்பா, உங்கள் நிலைமை எனக்கு புரியுது. ஆனால் எல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டா ஏதாவது பாசிட்டிவாக நடக்காதான்னு எனக்குள்ள ஒரு சின்ன ஆசை. அந்த மேடம் நீங்கள் தேவிக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க.
உட்காருங்க. நீங்க தேவிக்கு என்ன வேணும்?
Brother madam.
நான் எவ்வளவோ கேஸ் அட்டன் பண்ணிருக்கேன். தேவி கதிரோட கேஸ் எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு தம்பி.
ஒருத்தர் மேல ஒருத்தர் சின்னதா ஒரு கம்ப்ளைண்ட் கூட பண்ணல. ரெண்டு பேருக்குள்ளயும் எந்த பிரச்சனையுமே இல்ல. ஆனாலும் டைவர்ஸ் கேக்குறாங்க.
மேடம், அவங்களுக்கு டைவர்ஸ் கொடுக்காம தடுக்க முடியாதா?
சட்டப்படி தடுக்க முடியாது. ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான், ஒரு பிரஷர்னால தான் ரெண்டு பேரும் டைவர்ஸ் கேக்குறாங்கன்னு நல்லா புரியுது. அந்த பிரஷரை சரி பண்ணா கண்டிப்பா முடியும்.
நாங்க யாரும் தேவிகாவை டைவர்ஸ் பண்ண சொல்லி ப்ரெஷர் பண்ணல மேடம். சொல்லப்போனா இன்னைக்கு கூட கோர்ட்டுக்கு வர வேண்டான்னு பெரியவங்க எவ்வளோ சொல்லியும் தேவிகா கேட்கல.
சோ கதிர் பக்கம்தான் ஏதோ பிரஷர் இருக்கு.
ஆமாம் மேடம், கதிர் மாமாவோட அம்மா குடும்ப பகையை மனசில் வச்சுக்கிட்டு தான்.
எந்த தாய்க்கும் தான் வேற தான் குழந்தை வேறன்னு பிரிச்சு பார்க்க தெரியாது தம்பி, பிரிச்சு பார்க்கவும் முடியாது. பத்து மாசம் ஒரே உடம்பா உயிருக்குள்ள உயிரா வாழ்ந்த பந்தம் பாது. இது ஆம்பளைங்களுக்கு புரியாது. இது அறிவு சார்ந்ததில்ல, அதுக்கும் மேல சொல்ல முடியாத ஒரு உணர்வு. என்ன இருந்தாலும் ஒரு வயசுக்கு மேல மகனோட சிந்தனைகள் வேற, அறிவு வேற, ஆசைகள் வேறன்னு பெத்த தாய்க்கு புரியறதில்ல. ஏன்னா அவங்க ஒரு தாய். இன்னும் கொஞ்ச நேரம் நான் பேசியிருந்தா கதிர் அழுதிருப்பாரு. கொஞ்சமா மனச தட்டுனா போதும், கதிர் கதறி அழறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவரை பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்குப்பா. தேவியோட ஃபாதர் கிட்ட சொல்லுங்க, பிரச்சனை எங்கேருந்து தொடங்கிச்சோ அங்க பேசணும்.